தங்கத்தில் செருப்பு, வைரத்தில் சேலை, varalakshmi கல்யாண கூத்து, வெளுத்து வாங்கிய பிரபல நடிகர். தமிழ் திரைத்துறையில் சுப்ரீம் ஸ்டாராக ஜொலித்த நடிகர் sarathkumar இன் முன்னாள் மனைவி சாயாதேவியின் மூத்த மகள் தமிழ் திரையுலகில் போடா போடி என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். நாங்க ஆடுறதும் பாடுறதும் காசுக்காகத்தான் என்று திரையுலகை சார்ந்தவர்களை பற்றி பேசும்போது சொல்வார்கள். அதுபோல தற்போது கல்யாணத்திற்கு முன்னாடியே 100 கோடி சொத்துக்களை நடிகை varalakshmi தன் மீது எழுதி வைத்திருக்கிறார் அவரது கணவர் நிக்கோலை சச்தேவ். நடிகை varalakshmiயை பொறுத்தவரை தனது தந்தையின் சொல்லை மீறி திரையுலகில் நுழைந்திருந்தாலும் பெருவாரியான ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய இவர் தாரை தப்பட்டை படத்தின் மூலம்தான் ஃபேமஸ் ஆனார். இதனையடுத்து தமிழில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்காததை அடுத்து அக்கட தேசத்திற்கு சென்று செட்டிலான அவர் அங்கிருக்கும் முன்னணி நடிகர்களோடு நடித்து வரும் வேளையில் நடிகர் விஷாலை காதலித்ததோடு மட்டுமல்லாமல் லிவிங் டுகெதர் முறையில் வாழ்ந்து வந்தவர். மேலும் நடிகர் சங்க தேர்தலில் தனது அப்பா sarathkumar ஐ அவமானப்படுத்தியதை அடுத்து நடிகை varalakshmi விஷாலோடு கொண்டிருந்த காதலை பிரேக்கப் செய்துவிட்டார். மேலும் மும்பையைச் சேர்ந்த பாடி பில்டரான நிக்கோலாய் சச்தேவ் என்பவருடன் 3 வருடங்களுக்கு முன்பிருந்தே காதல் ஏற்பட்டதாக சொல்லி இருக்கக்கூடிய இவர் பிடித்தாலும் பிடித்தார் புளியங்கொம்பை பிடித்தார் என்று சொல்லக்கூடிய வகையில் 1000 கோடி சொத்துக்களுக்கு மேல் இருக்கும் நிக்கோலாயை காதலித்தார். நிக்கோலாய் சச்தேவ் ஏற்கனவே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அந்த பெண்ணுக்கு 16 வயதில் ஒரு பெண் இருக்கிறார் என்ற அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளிவந்தது. இதனையடுத்து இந்த திருமணமானது தாய்லாந்தில் படுகோலாகலமாக நடைபெற்றதோடு இந்த திருமணத்தில் varalakshmiயின் அம்மா சாயாதேவி பங்கேற்கவில்லை. மேலும் பத்திரிகை கொடுக்க முதல்வர் என பல பிரபலங்களுக்கு நேரில் சென்று அழைத்த போது sarathkumar ராதிகாவை தான் அழைத்து சென்றிருக்கிறார். இதனையடுத்து சென்னையில் இருக்கும் நட்சத்திர விடுதியில் ரிசப்ஷன் வைத்து முதல்வர் முதல் ரஜினி வரை அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். ரஜினிகாந்த் தனது மனைவியோடு varalakshmi கேட்டுக்கொண்டதற்கு இணங்க குத்தாட்டம் போட்டு அனைவரையும் ஆச்சரியத்தில் தள்ளியதோடு கேமராக்களின் கண்கள் அனைத்தும் ரஜினி பக்கத்தில் தான் இருந்தது என்று சொல்லலாம். மேலும் இந்த திருமணத்தில் நிக்கோலஸ் தனது காதல் மனைவிக்கு தங்க செருப்பை பரிசாக கொடுத்திருக்கிறார். அத்தோடு தங்க புடவையை அம்பானி மகளின் திருமணத்தில் அவர் மகள் அணிந்து நீங்கள் பார்த்திருக்கலாம். ஆனால் இங்கோ எல்லாவற்றையும் தங்கத்தில் செய்து கொடுத்திருக்கிறார். இதைவிட ஒரு படி மேலே நிக்கோலாய் சச்தேவ் நடிகை varalakshmi வைரத்தில் ஆன புடவையை பரிசாக கொடுத்திருக்கிறார். அதை தான் சொல்லுகிறேன் என்று பயில்வான் ரங்கநாதன் தெரிவித்துள்ளார். அத்தோடு sarathkumar இன் சார்ந்த வகுப்பின் சாஸ்திரப்படி மணமகன் வீட்டில் தாலி மட்டும் செய்தால் போதும், ஆனால் பெண் வீட்டார்தான் அனைத்தையும் கொடுக்க வேண்டும். இதுதான் சம்பிரதாயமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த தருணத்தில் சல்லி காசு செலவில்லாமல் தனது மகனின் கல்யாணத்தை sarathkumar நடத்தி இருப்பதோடு மட்டுமல்லாமல் எல்லா செலவையும் மணமகன் வீட்டாரே செய்திருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சிகரமான தகவலையும் சொல்லியிருக்கிறார். ஆவதற்கு முன்பே 100 கோடி ரூபாய் சொத்துக்களை பெற்றெடுக்கக்கூடிய இவர்களது திருமண வாழ்க்கை நெகட்டிவாக அமைந்தால் என்ன, அதுதான் பணம் பையில் வந்து சேர்ந்து விட்டது, இதனால் தான் சொத்துக்கா ஆசைப்பட்டுதான் varalakshmi திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லுகிறோம்.